ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்போது july மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். விரிவாகவும் விளக்கமாகும். மிக விரைவில் நல்லதொரு விஷயங்களை, ஜோதிட சம்பந்தமான விஷயங்களையும் வாழ்க்கையின் தத்துவங்களை பற்றிய விஷயங்களையும் சொல்ல இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் ஐந்திலே இருக்கின்றார். பொதுவாகவே ராசிநாதனோ லக்னநாதனோ அவர்கள் இயற்கை சுபர்களோ இயற்கை பாபர்களோ இருந்தாலும் ஐந்து ஒன்று ஒன்பதிலே இருப்பது சிறப்பு. அந்த வகையிலே ராசிநாதன் செவ்வாய் ஐந்திலே கேதுவுடன் சேர்ந்திருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த உங்களுடைய ராசிக்கு மற்றொரு யோகாதிபதியான சூரியன் தான் வீட்டிலிருந்து பதினொன்னிலே மற்றொரு யோகாதிபதி குருவுடன் சேர்ந்திருப்பதினால் மிக மிக அற்புதமான பலன்கள் இந்த மாதம் மேஷ ராசிக்கு ஒன்றாம் வீட்டின் மூலமாக ஏற்படும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் வரும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிநாதனுடைய பார்வை நான்காம் பார்வை எட்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால், ரெண்டிலே இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய பார்வையும் கிடைப்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும், உங்களுடைய எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் கை கொடும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவில் அது பெரிய அளவில் கூட இருக்கலாம் என்பது தெளிவு. அவருடைய மற்றொரு பார்வை ஏழாம் பார்வையாக பதினோராம் மீட்டருக்கு கிடைப்பதினால் எதிலும் வெற்றி, எதிலும் வெற்றி, எங்கேயும் வெற்றி என்கின்ற அமைப்பும், அவருடைய எட்டாம் பார்வை பன்னெண்டாம் மீட்டருக்கு கிடைப்பதினால் உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சுப விரயங்கள் கட்டாயம் ஏற்படும். அது குடும்பத்திலும் எதிரொலிக்கும். மாறாக இருந்தால் தேவையற்ற வீண் செலவுகள், வீண் பிரச்சனைகள், வீண் வீண் விரய செலவுகள், தேவையற்ற பயணங்கள் எல்லாம் ஏற்படும் என்பதை மிக தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக செவ்வாயின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் மிக அற்புதமாக இருக்கும் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சுக்கிரன். அவர் இருபத்தாறாம் தேதி வரை அவர் ரெண்டிலே ஆட்சி பெற்றிருப்பதால், ரெண்டு கூடியவர் ரெண்டிலே ஆட்சி பெற்று அவருடைய பார்வை எட்டாம் வீட்டிற்கும் கிடைப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வரவுக்கு மீறிய செலவுகள் ஆகும் என்பதால் பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு முக்கியமான காரணம் மேஷ ராசிக்கு ஏழரை சனி நடக்கிறது. பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டையும் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனையும் பார்ப்பார். யோகமான தசாபுத்தி நடந்தால் அத்தனையும் உங்கள் குடும்பத்தில் சுப விரயங்கள், பணம் விரைவு என்பது சந்தோஷத்தை தரும். மாறாக தசாபுத்தி சரியில்லை என்றால் அத்தனை செலவுகளும் வீண் விரைய செலவுகள், வைத்திய செலவுகள், குடும்பத்தில் தேவையற்ற அமைதியின்மை, சண்டை சச்சரவு, நிம்மதி இழப்பு போன்ற பலன்களும் ஏற்படலாம் என்பது தெளிவு. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு கூடிய ரெண்டிலே இருப்பது சிறப்பு. சனி பார்ப்பதும் ஒரு வகையில் சிறப்பு இல்லை என்றாலும் ஆனால் அவருடைய பார்வை சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய பார்வையாக இருக்கும். தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு, மாறாக இருப்பவர்களுக்கு வீண் விரைய செலவுகள் வரும். அதனால் பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்கள். ஆனால் குடும்பத்திற்கு தேவையான அளவுக்கு பண விருத்திகளும் குடும்பத்தில் சந்தோஷங்களும் ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் சுப நிகழ்ச்சிகளும் குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் மிக மிகவே அற்புதமாக இருக்கும். அதுதான் ரெண்டு கூடிய சுக்கிரன் ரெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய பலன்கள். மாத கடைசியில் அவர் மூன்றிலே செல்வார். மூன்றிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் இருப்பதினால் மிக பெரிய அளவிலே மாத கடைசியில் நல்ல பலன்களை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்படி ராசிக்கு மூன்று கூடியவர் புதன், அவர் நான்கிலே இருக்கின்றார். மூன்றிலே ஆரம்பத்திலே சூரியனும் குருவும் இருப்பதினால் மூன்றாம் இடம் மிக வலிமை அடைகின்றது. உங்களுடைய இளைய சகோதரர்களும் நண்பர்கள் வகையிலே முழு ஒத்துழைப்பு உண்டாகும். ஒரு சிலருக்கு பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் பயனுள்ள பயணங்களாக இருக்கும். மூன்றாம் வீட்டு அதிபதி நான்கிலே இருப்பதினால் தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு வீடு, வண்டி, வாசல் மூலமாக சுபவிரய செலவுகளும் இடமாற்றங்களும் ஏற்படலாம். இளைய சகோதரர் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஏற்படலாம். மாறாக தசாபுத்தி நல் நல்லாக இல்லை என்றால், சாதகமாக இல்லை என்றால் உங்களுக்கோ அல்லது உங்கள் தாயாருக்கோ உடல் நலத்தில் தேவையற்ற வைத்திய செலவுகள் வரலாம். உடல் நலம் பாதிக்கப்படலாம். சாதகமாக இருப்பவர்களுக்கு நாலாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் நாளில் இருக்கக்கூடிய புதன் கட்டாயம் கொடுப்பார் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சந்திரன், அவர் நாள் கிரகம், நாளிலே புதன் இருக்கின்றார். படிக்கின்ற மாணவ மாணவிகள்லாம் அற்புதமான முறையிலே படிக்கலாம். நாளில் புதன் இருப்பதினாலும் சூரியனும் குருவும் சாதகமாக இருப்பதினால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதனை படைக்கலாம். தாயாருக்கு தாயாரின் மூலமாக ஒரு சிலருக்கு சுப விரயங்கள் உண்டாகும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தாயின் உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை கட்டாயம் செலுத்த வேண்டும். மற்றபடியாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக பலருக்கு சுப விரயங்கள் ஏற்படலாம். இந்த மாதம் பலருக்கு இடமாற்றங்களும் குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் ஏற்படலாம். பலருக்கு பயணங்கள் ஏற்படலாம். அது தொழில் முறையான பயணங்களாகவும் அமையலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சூரியன். ஐந்திலே கேதுவும் செவ்வாயும் உங்கள் ராசிநாதனும் இருக்கின்றார்கள். ஐந்தாம் வீட்டு அதிபதி தனக்கு பதினொன்னிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் குறிப்பாக பதினாறாம் தேதி வரை எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்கள் மகிழ்ச்சி, உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்கள் பிள்ளைகள் வகையில் மிக பெரிய அளவிலே நீங்கள் வளர்ச்சியை காணலாம். பலருக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். பிள்ளையால் பேர் புகழ் அடையலாம். அவரவர் அவரவர் வயதிற்கேற்ற வகையிலே உங்களுடைய பிள்ளைகள் வளர்ச்சி அடைவார்கள். இளையவர்களாக இருந்தால் படிப்பிலும், வாலிப வயதில் இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம், சம்பாத்தியம், அவர்கள் எடுக்கின்ற முயற்சியில் அத்தனையும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள், அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்கும். பதினாறாம் தேதிக்கு பிறகு ஐந்து கூடியவர் நான்கிலே வருவார். தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் பலருக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கும். இது ஒரு சிலர் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். அது பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக அந்த விரயங்களை நீங்கள் சுப கடன்களாக தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக இந்த மாதம் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஐந்திலே ராசிநாதன் செவ்வாய் இருப்பதினாலும் கேது இருந்தாலும் அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. செவ்வாய் இருப்பதினாலும் வீடு கொடுத்தவர் தனக்கு பதினொன்னிலே குருவுடன் சேர்ந்திருப்பதினால் உங்கள் மனதில் உள்ள கவலைகளும் கஷ்டங்களும் நீங்கி மகிழ்ச்சி தரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும். மனமகிழக்கூடிய பல நிகழ்வுகள் கட்டாயம் நடக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதனாகின்றார். ஆறாம் வீட்டை பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்க்கின்றார். இயற்கை பாபகிரகமான சனி பகவான் ஆறாம் வீட்டை பார்ப்பதனால் போட்டி, போராமை, வம்பு வழக்குகள், சங்கடங்களெல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். ஆறு கூடியவர் நான்கிலே இருந்தாலும் ஆறாம் வீட்டின் மூலமாக, அதாவது வீடு வண்டி வாசல் மூலமாக உங்களுக்கு சுபகடன்கள் ஏற்படுமே தவிர பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாது என்பதுதான் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிரனாகின்றார். அவர் ரெண்டிலே ஆட்சி பெற்று இருக்கின்றார். ஏழாம் வீட்டை குரு பகவானுடைய பார்வை விழுகின்றது. அதனால் ஏழாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் ஏற்படும். குறிப்பாக திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் கைகூடி வரும். ஏற்கனவே திருமணம் செய்ய திருமண முயற்சியில் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்திருப்பவர்கள் அற்புதமான முறையில் திருமணங்கள் நடத்தி கொள்ளலாம். ஏதோ ஒரு வகையில் தங்கு தடையானது மேஷராசிக்காரர்களுக்கு, இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமணம் அற்புதமான முறையிலே நடைபெறுவதற்கும் கூடி பேசி முடிவெடுப்பதற்கும் அருமையான சந்தர்ப்பங்களாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். திருமணமாகி இருக்கின்ற தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாகவும் அன்பாகவும் இருக்கலாம். சரியான வேலை கிடைக்காத ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த சரியான வேலை இல்லாமலோ சரியான சம்பாத்தியம் இல்லாதவர்களுக்கோ மாத பிற்பகுதியில் மிக பெரிய அளவிலே சம்பாத்தியம் வேலையும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. காரணம், ரெண்டிலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றிலே மாறி தான் வீட்டிற்கு ஒன்பதிலே மாறி குருவுடன் சேர்ந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதால் மாத பிற்பகுதியில் பல வகையான அதிர்ஷ்டங்கள் ஏழாம் வீட்டின் மூலமாக தம்பதிகளுக்கு கட்டாயம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடியவர் செவ்வாய். அவர் ஐந்திலே இருந்து நாலாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்கிறார். ஆரம்பத்திலே இருபத்தாறாம் தேதி வரை இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் எட்டாம் வீட்டை பார்ப்பதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக சங்கடங்கள், அசிங்கம், அவமானம், விபத்து போன்ற காரியத்திற்கு பதிலாக எதிர்பாராத தனப்பிராப்தி ஏற்படும். அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதுதான் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் மூன்றிலே இருந்து ஆரம்பத்திலே சூரியனுடன் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய அளவில் யோகம் பாக்கியஸ்தானத்தின் மூலமாக கிடைக்கலாம். அது அரசாங்கத்தின் மூலமாகவும் உங்களுடைய சுய முயற்சியின் மூலமாகவும் குலதெய்வத்தினுடைய அருளின் மூலமாகவும் பொன்னாகவோ பொருளாகவோ பதவியாகவோ பட்டம் பதவியாகவோ சொத்து சுகங்கள் மூலமாகவோ ஏதோ அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் நிச்சயமாக பாக்கியங்கள் கூடும். பலருக்கு குலதெய்வத்தினுடைய அருளும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் புனித நதிகளில் சென்று நீராடக்கூடிய பாக்கியமும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் மிக மிக பிரகாசமாக உள்ளது. பலருக்கு நீண்ட நாட்களாக விற்காது இருந்த பிதுர்ராஜ சொத்துக்கள் விற்கலாம் அல்லது பிதுர்ராஜ சொத்துக்கள் உங்களுக்கு வரலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். பல வகையில் அதிர்ஷ்ட தேவதை கட்டாயம் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக கட்டாயம் தழுவிக்கொள்வாள் என்பது தழுவிக்கொள்வாள் என்பதுதான் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சனி பகவான் ஆகின்றார்.
பத்தாம் வீட்டு அதிபதி பதினெண்டிலே ஏழரை சனியாக இருக்கின்றார். ஆரம்பத்திலே சனி புதன் பகவான் பத்தாம் மாதம் முழுவதும் நாளில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பத்தாம் வீட்டை பார்க்கிறார். அந்த பத்தாம் வீட்டிற்கு அவர் பாக்கியாதிபதி என்பதால் தொழிலை பொறுத்தவரையும் கவலை இல்லை. ஆனால் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் இடமாற்றங்கள் உண்டாகும். சற்று கடினமான உழைப்புகள் இருந்தாலும் அதற்கேற்ற பலன்கள் கட்டாயம் வரும். தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு யோகங்களும் பாக்கியங்களும் கூடும். அவருடைய தொழில்கள் பல வகையில் விஸ்தீரணம் அடையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். இருந்தாலும் தொழிலதிபர்களும் தனது உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். உடல்நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டும் என்பதே பத்தாம் இடம் பத்தாம் வீட்டு பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சனி பகவான் ஆகிறார். அவர் பன்னெண்டில் இருக்கின்றார். ராசிநாதன் ஐந்திலே இருந்து அங்கே இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்பதினால் ராகு ஏற்கனவே பதினோராம் வீட்டில் இருக்கின்றார். செவ்வாய்க்கும் ராகுக்கும் பகை என்றாலும் ராசிநாதன் என்கின்ற பெருமையால் உங்களுடைய வெற்றி பாதிக்கப்படாது. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். எடு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். எதை தொட்டாலும் அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். நீதிமன்றங்களில் ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். இருந்தாலும் செவ்வாய் ராகு கேதுவுடன் சம்பந்தப்படுவதனால் மூத்த சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவரிடத்தில் கருத்து வேறுபாடுகளோ இல்லது அவர்களால் பண விரயங்களோ அல்லது சுப விரயங்களோ வீண் விரயங்களோ வரலாம். சகோதர சகோதரிகள் மட்டும் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் போதும். மற்றபடியாக பதினோராம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளும் லாபங்களும் யோகங்களும் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குரு, அவர் மூன்றிலே இருக்கிறார். பன்னெண்டிலே குருவின் வீட்டிலே விரயசனியாக இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் கூடுமான அளவுக்கு சுப விரய செலவுகளாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சில வகையில் நீங்கள் பணத்தை சிக்கனமாக கடைபிடிக்க வேண்டும். பயணங்கள் தேவையான பயணங்களை மட்டும் நீங்கள் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் தேவையற்ற அலைச்சலும் திருச்சலும் தேவையற்ற பயணங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஆக மேஷராசிக்கு ஜூலை மாத பலன்கள் குரு செவ்வாய் சஞ்சாரத்தின் மூலமாகவும் சூரியனுடைய சஞ்சாரம் சுக்கிரனெல்லாம் மிகவும் சாதகமாக இருப்பதினால் மிகப்பெரிய வளர்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷமும் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் அவரவர் வயதிற்கும் தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற்போல் மிகவும் சாதகமாக அமைந்துள்ளது. சாதகமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மண்ணாலான நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். பிதுர் தர்ப்பணம் தராதவர்கள் நிச்சயமாக உங்கள் தாய் தந்தை மறைந்த தினத்தன்று அந்த திதியினன்று பிதுர் தர்ப்பணம் தவறாமல் தாருங்கள். கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தவர்கள் படியுங்கள், முடியாதவர்கள் காதால் கேளுங்கள். அதேபோல் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தவர்கள் படிக்கலாம், இல்லை என்றால் மாலையில் கட்டாயம் காதால் கேளுங்கள். நல்லதொரு பலன்கள் கட்டாயம் உண்டாகும். விடியற் காலையில் எழுந்து முடிந்தவர்கள் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மிக பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம், உள்ளாரோக்கியம், மன திருப்தியும் கட்டாயம் ஆத்ம பலமும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டின் முறை கடைபிடித்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.